பிலிப்பைன்ஸில் வசிக்கும் இலங்கையர்களின் மிகவும் அழுத்தமான கவலைகளில் ஒன்றான நுழைவு விசைவு நெருக்கடியை நிவர்த்தி செய்வதாக மணிலாவில் உள்ள இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது. முன்னர் தற்காலிக வதிவிட விசாக்கள் 2 ஆண்டுகளுக்கு மட்டுமே வழங்கப்பட்டன. மேலும் அடிக்கடி புதுப்பித்தல்கள் தேவைப்பட்டன. இந்த செயல்முறை பெரும்பாலும் கடவுச்சீட்டுகளை நீண்ட காலம் வைத்திருக்க வழிவகுத்துள்ளது. குறிப்பாக வணிகம் மற்றும் பிற அவசர விடயங்களுக்காக பயணிக்க வேண்டிய நபர்களுக்கு இது குறிப்பிடத்தக்க சிரமங்களை ஏற்படுத்தியுள்ளது. பல ஆண்டுகளாக தற்காலிக வதிவிட நுழைவு விசைவுகளை செல்லுபடியாகும் காலத்தை நீடிக்க வேண்டுமென்று பிலிப்பைன்ஸ் வாழ் இலங்கையர்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இலங்கையர்களின் கவலைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக பிலிப்பைன்ஸிற்கான வெளிநாட்டு தூதுவராக சானக தல்பகேவா பதவியேற்றதும் தனது பதவிக்காலத்தில் இந்த பிரச்சினைக்கு தீர்வு வழங்குவதாக உறுதியளித்திருந்தார். தொடர்ச்சியான முயற்சிகள் காரணமாக பிலிப்பைன்ஸ் அரசாங்கம் தற்காலிக வதிவிட நுழைவு விசைவுகள் செல்லுபடியாகும் காலத்தை 2 ஆண்டுகளில் இருந்து 5 ஆண்டுகளாக நீடித்துள்ளது.